ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம், ஓம் ஸ்ரீ பதஞ்சலி முனிவரே சரணம் சரணம் சரணம். பதஞ்சலி முனிவரின் யோக ரகசியங்களில் நான்கு நான்கு பாகங்கள் உள்ளன. அதில் சமாதி பாதத்தின் யோக ரகசியம். யோகம் என்றால் என்ன? யோகம் என்ற சொல்லுக்கு ஒன்று சேர்வது என்று பொருள். ஒன்று வந்து மற்றொன்று சேர்வது, அதாவது ஆன்மாவும் உடலும் ஒன்றாக இணைவது யோகம். உடலுக்கும் ஆன்மாக்கும் இடையில் மனம் என்ற ஒன்று இருக்கிறது. அதுதான் உடலையும் ஆன்மாவையும் இணைக்கின்ற பாலம். யோகம் பல வகைப்படும். அவற்றை பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம் என்று மூன்று பெரும் பிரிவுகளில் அடக்கலாம். ராஜயோகம், ஷடாயோகம், குண்டலினி யோகம், ஜபயோகம், தியான யோகம், கிரியா யோகம் என்று பலவிதமான முறைகளில் இவை பயிற்சி செய்யப்படுகின்றன. யோகம் கைகூட வேண்டுமென்றால் உடல் உறுதி பெற வேண்டும், மனம் உறுதி அடைய வேண்டும். மாசற்ற தூய்மையான மனத்தின் மூலமாகவே நாம் ஆன்மா ஒளியை தரிசிக்க வேண்டும். உடலையும் உடலின் மூலமாக மூச்சையும் அதன் அடிப்படையில் மனத்தையும் கட்டுப்படுத்துவதே யோகத்தின் குறிக்கோள். அதாவது ஒரு அகலமான மண் பாத்திரம் எடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி தாமரை மொட்டுக்களை போட்டு அதை கையாலும் அசைக்காமல் வாயா வாயால் ஊதாமலும் அந்த தாமரை மலர் அசைய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கருதினால் அந்த பானையை சற்று அசைத்தால் அந்த தண்ணீர் அசைந்து அதனால் மலர்களும் அசையும். இதுல ஒரு பெரிய தத்துவம் அடங்கியிருக்கிறது. அந்த மண் பாத்திரம்தான் நமது உடல், அதில் நிரம்பிய தண்ணீர் தான் மூச்சு காற்று, தாமரையே நம் மனம். உடலை யோகாசனத்தின் மூலமாக ஒழுங்குபடுத்தி மூச்சுக்காற்றை பிராணாயாமம் மூலமாக நெறிப்படுத்தினால் மனத்தை சுலபமாக கட்டுப்படுத்தலாம். பாத்திரத்தை அசைத்தால் நீரும் நீரில் இருக்கிற தாமரையும் அசைகிறது அல்லவா? அதே போலவே நம் உடலுக்கு ஏற்படும் தொந்தரவும் மூச்சை பாதிக்கிறது. மூச்சு காற்று மனத்தை தடுக்கிறது. ஆக இந்த மூன்றையும் ஒருநிலைப்படுத்தி நம் இயல்பை நல்ல நிறையில் செலுத்துவதற்கு யோகா உதவுகிறது. உடல் கண்ணுக்கு தெரிகிறது, மூச்சை காற்றை நாம் உணர முடிகிறது, ஆனால் மனம் கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆகவே தெரிந்தவற்றை வைத்துக்கொண்டு தெரியாதவற்றை கட்டுப்படுத்துவதுதான் யோகா என்று விளக்குகிறார் பதஞ்சலி முனிவர்.
அதாவது நம் மனம் பயம், ஆசை, வெறுப்பு, கோபம் போன்ற உணர்ச்சிகளால் கட்டுப்பட்டு கவலையில் மூழ்கி கிடக்கிறது. கட்டும் இல்லாமல் கவலை இல்லாமல் மனம் அவதி அமைதிப்பட வேண்டும். அப்போதுதான் ஆன்மா லாபம் பெற முடியும். இதை நமக்கு தருவதுதான் யோகா. ஒரு துளியான ஜீவன் எல்லா வல்ல கடவுள் என்றும் கடலை நோக்கி பயணம் மேற்கொள்ள போடப்பட்ட ஒரு பாதையே மதம் என்பது. ஆனால் யோகம் என்பது மதத்தின் அடிப்படையில் ஏற்பட்டது அல்ல. எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இதை கடைபிடிக்கலாம். எல்லா மதத்தினருக்கும் பொதுவான கருத்துக்களை இங்கு சொல்லப்பட்டுள்ளன. மனம் உள்ளவன் மனிதன். மனிதர்களுக்காக சொல்லப்பட்டதே யோகம். எல்லா மதங்களும் இருக்கின்ற சிறப்பான முறைகள் இதிலும் கூறப்பட் கூறப்பட்டுள்ளன. திருச்சிற்றம்பலம்.